வாயா என் வீரா கண்ணு.
டேய், எங்கடா என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்? எங்கேயும் வெளியே போகலான்னு சொல்லிட்டு எங்கேயோ கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
அது ஒன்றும் இல்லடி, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் உனக்காக காத்துட்ருக்கு. அப்புறம் இந்த லொக்கேஷன்லாம் எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா உனக்கு?
எல்லாமே அழகாக இருக்குது. ஆனால் என்ன எல்லாமே ஒயிட் பேக்ரவுண்டாக இருக்குது, என்ன விஷயம்?
மேடம், இது வந்து உங்கள் சுடிதாருக்கு தகுந்த மாதிரி இங்கே எல்லாமே மேக்கப் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் உங்களுக்காக ஒரு சின்ன சின்ன விஷயம் ஆட் பண்ணியிருக்கேன். என் மேலே கோச்சிக்கூடாது, ஓகேவா?
கோச்சிக்காமல் இருக்கிற மாதிரி பண்ணினா நானும் கோச்சிக்க மாட்டேன், ஓகேவா?
ம் ஓகே ஓகே.
ஹாப்பி பர்த்டே காயு அக்கா.
ஹாப்பி பர்த்டே காயு அக்கா.
ஏய், thank you so மச்டா.
அண்ணா இந்தாங்க, பொக்கே வாங்கிட்டு வர சொன்னீங்க, வாங்கிட்டு வந்துட்டோம். நீங்களே கொடுங்கண்ணா.
கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுங்கடா.
ஸோ மச்டா. ஆமாம், என்னோட பர்த்டே உங்களுக்கு எப்படி தெரியும்?
ரகு அண்ணா தான் சொன்னாங்க.
டேய், எதுக்காகடா என்னை கண்ணை மூடிட்டே வர சொல்லிட்டு இருக்க? எங்கே என்னை கூட்டிகிட்டு வந்திருக்க? இப்போவாவது கண்ணை திறக்கலாமா வேண்டாமா சொல்லுடா.
ஒரு டூ மினிட்ஸ் எனக்காக கண்ணை திறக்காத ப்ளீஸ்.
எத்தனை டூ மினிட்ஸ் தான்? எங்கேயோ கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போகிற, எனக்கு ஒன்றும் புரியலை. என்னென்னமோ பண்ணுற, எதுக்காக பண்ணுறேன்னு எனக்கு தெரியல.
ம் எதுக்காக பண்ணுறேன்னு உனக்கு தெரியும், பேசாமல் அமைதியாக இரு.
<laughs> Okay okay.
ஓய், இப்போ கண்ணை திறந்து பாரு ப்ளீஸ்.
ஹே, என்னடா இது, எனக்கு புரியலை.
ஹே காயு, நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயம் நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டேன். என் வாழ்க்கையில் எல்லாமே நீ தான் அப்படிங்கிற மாதிரி என் மனசில் தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன் எதுக்கு என்னன்னுலாம் எனக்கு தெரியாது. ஆனால் நீ இல்லாமல் என் லைஃப்பில் எதுவுமே இல்லை. நீ தான் என் லைஃப் பார்ட்னராக வரணும், என் ஒய்ஃபாக வரணும். I love you Gayathri. உன்னை நான் ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும். நீ என்னை ஏற்றுக்குவியா? என் லவ் ஆசை பண்ணுவியா? என்னை கல்யாணம் பண்ணிக்குவியா? சொல்லு சொல்லு காயத்ரி.
என்னடா திடீர்னு இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க? அதுவும் என் பர்த்டே அன்னைக்கு நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன்?
உன்கிட்ட இருந்து பதில் தான் எதிர்பார்க்குறேன். நோன்னு மட்டும் சொல்லிடாத, என்னால் தாங்க முடியாது ப்ளீஸ்.
நீ தான் எனக்கு லெட்டர் கிஃப்ட்டும் கொடுத்தியே, அப்போவே நான் உனக்கு பதில் சொல்லலை. நீ தான் திருவிழா வரைக்கும் எனக்கு டைம் கொடுத்துருந்த, அதுக்குள்ளே என்ன இப்போ?
ஆமாம், என்னால் வெயிட் பண்ண முடியல காயு. இன்னும் ஃபோர் ஃபைவ் டேஸ் இருக்குது. ப்ளீஸ் எனக்காக நீ சொல்லு. அப்போ தான் நான் எப்படியாவது நம்ம கல்யாணத்துக்கும் பேசிட்டு அர்ஜுன் மல்லிகா கல்யாணத்துக்கும் பேச முடியும். எல்லாமே நம்ம கையில் தாம்மா இருக்குது.
சரி ரகு, உனக்கான ரிசல்ட்டை நான் பத்து நிமிஷத்தில் தரேன். அதாவது என்னோட முடிவை தரப்போகிறேன். என்னோட முடிவில் எந்த மாற்றமும் இருக்காது, சரியா? அந்த முடிவு உனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தாலும் சரி, உனக்கு பிடிக்காத மாதிரி இருந்தாலும் சரி, நீ ஏற்றுக்கணும். என்னை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அதுக்கப்புறம், ஓகேவா?
சரி காயு, ரெண்டு பேத்துக்கு பிடிச்சி பண்ணாதான் கல்யாணம். எதாக இருந்தாலும் உன் முடிவு, நான் ஏற்றுக்கிறேன்.
ஓகே ஓகே, பத்து நிமிஷம் எனக்காக வெயிட் பண்ண, ஓகேவா? ரகு,
காயு, காயு என்ன காயு? அப்போ உனக்கு என்ன பிடிச்சிருக்கான்? உனக்கு ஓகேவா காயு? என்னால் நம்ப முடியல காயு.
முட்டாளே, என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு தான் கேட்குறியா, தெரியாமல் கேட்குறியா?
ஆமாம், இது இது நான் வாங்கி கொடுத்த புடவை தானே? உன்னை திருவிழா அன்னைக்கு என்னை பிடிச்சிருந்தா ஓகேனா இதெல்லாம் கட்டிட்டு வான்னு சொன்னது தானே?
ஆமாம் மக்கு, ஆமாம். இப்போ எதுக்கு நான் கட்டிட்டு வந்திருக்கேன்? இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு உன் பர்த்டே. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிடிச்ச புடவை நான் எடுத்து கொடுத்த புடவைய கட்டிட்டு வந்திருக்கேன்னா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஓகேவா?
இந்நேரம் முட்டாளுக்கு கூட புரிஞ்சிருக்கும்டா. ஆனால் சத்தியமாக ம் நீ தீர மாட்டேன்.
ஏ வாயை திறந்து சொல்லுடி எதா இருந்தாலும் please D.
Raghu, I love you love you love you love you love you. போதுமா?
I love you love you love you love you சொல்லிட்டாலே எனக்கு ஒன்றும் புரியலையே.
கண்டேன் கண்டேன் என்னுடையவனை.
Thanks D, thanks D. கண்டிப்பாக எங்கள் அம்மாட்ட போய் இதை பற்றி பேசுவேன்டி.
போடா கிறுக்கா. இந்தா என் லவ் அக்செப்ட் பண்ணதுக்கான பொக்கே வச்சுக்கோ.
ஏண்டி நான் வாங்கிட்டு வந்த பொக்கேவை எனக்கே திருப்பி கொடுக்குறியா?
யார் வாங்கிட்டு வந்தாங்கங்கிறது முக்கியம் இல்லை, யார் கொடுக்குறாங்கங்கிறது தான் முக்கியம். மிஸ்டர் ரகு. ரகு, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் ரகு. நீ எனக்கு ப்ரப்போஸ் பண்ணப்பவே எனக்கு ரொம்ப உன்னை பிடிச்சிருச்சு. ஆனால் கொஞ்சம் கூட விளையாடலான்னு நினச்சேன். நீ ரொம்ப சின்சியராக போக போக என்ன அறியாமல் நான் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ரகு. வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. என்னை கண்டிப்பாக உனக்கு பிடிக்குமா? என்னை ஏற்றுக்குவியா? என்னை நல்லா பார்த்துக்குவியா? வேறு யாருக்கும் என்னை விட்டு கொடுத்துட மாட்டே ரகு.
பொடி லூஸு, சாதாரணமாகவே உன் பின்னாடி சுற்றிட்டு இருந்தேன். இப்போ நீ ஓகே வேற சொல்லிட்டு எனக்கு பூவெல்லாம் கொடுத்துருக்க, என் ப்ரப்போசல் அக்செப்ட் பண்ணியிருக்க. கண்டிப்பாடி இந்த புடவை கட்டிட்டல்ல, என் பொண்டாட்டி தாண்டி நீ, அது யாராலையும் தடுக்க முடியாது.
எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு ரகு. நம்ம கல்யாண விஷயத்தில் ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு மட்டும் தோணுது. அதுவும் சீக்கிரத்தில் வரப்போகுதுன்னு மட்டும் தோணுது. என்னன்னு தெரியல, மனசில் ஒரே கலக்கமாக இருக்குது.
ஏய் கவலைப்படாத, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். உனக்கு இந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அழகாக இருக்குடி, என் கண்ணே பற்றும்.
ஆஹா, சாரி நீ எடுத்து கொடுத்தேங்கிறதுக்காக ரொம்ப ஐஸ் வைக்காதடா.
ஏன் மஞ்சள் கட்டு மைனாக்கு என்ன போட்டாலும் அழகாக இருக்கும். நீ அழகுடி, என் அழகு தேவதடி.
ம் அதே மாதிரி தான் என் மாமாவுக்கு இது போட்டாலும் அழகாக இருக்கும்.
யாரடி மாமான்னு சொல்கிற? நம்மளை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ, இந்த முட்டாளுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேது. இவனை வேற லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி நான் என்ன பண்ண போகிறேனோ. லூசு லூசு. உன்னத்தாண்டா ரகு மாமான்னு சொன்னேன். இப்போ நான் வாடா போடான்னு பேசினா தான் உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா?
இல்லடி, திடீர்னு மரியாதையெல்லாம் கொடுத்தோன்னே எனக்கே புரியல. எப்போவுமே வாடா போடா இப்படி தானே திட்டுவ. மாமான்னு சொன்னா எனக்கே ஒரு மாதிரி இருக்குடி. சூப்பர் அடி, சூப்பர் அடி, அப்படியே கூப்பிடு, நல்லா இருக்கு.
சரிங்க ரகு மாமா.
சரிங்க மேடம்.
என்ன என்ன மேடம்னே கூப்பிட்டுருக்க?
சரிடி என் மஞ்சக்கட்டு மைனா, இனிமேல் உன்னை நான் மைனான்னு கூப்பிட்றேன்.
யாரும் இல்லாதப்ப கூப்பிடு. குறிப்பாக எங்கள் சித்தி பொண்ணுங்க மூணு பேர் இருக்காங்களே, அவளுக்கு இல்லாதப்ப கூப்பிடு சாமி. நீ எப்படியாவது கோத்துட்றாங்க. மல்லிகாவுக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் முடிகிற வரைக்கும் நம்மளோட அமுக்கி வாசிப்போம், ஓகேவா?
ஆமாம் ஆமாம், நீ ஓகே சொல்லியே அஞ்சு நிமிஷம் கூட ஆயிருக்காது. இதில் கண்டிஷன்ஸ் வேறு. கவலைப்படாத, நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்கள் அம்மாவை பற்றி எனக்கு தெரியும், ஏதாவது ஒரு வேலை பண்ணி விட்டுருவாங்க. எனக்கு உங்கள் அம்மா மேலே தாண்டி சந்தேகமாக இருக்குது, ஏதோ நடக்குது. பார்ப்போம் பார்ப்போம். இன்னைக்கு போயிட்டு அப்புறம் உனக்காக ஒரு சில சர்ப்ரைசஸ் வச்சிட்ருக்கேன், பண்ணலாமா?
இதுவே பெரிய பெரிய சர்ப்ரைஸாக போயிருக்கு. எனக்காக சூப்பராக டெக்கரேட் பண்ண ஏரியா, அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஹாப்பி பர்த்டே சொல்ல வச்சுருக்கேன். அப்புறம் என்ன, இதுக்கு மேலே என்ன சர்ப்ரைஸ் பண்ண போகிற?
இன்னைக்கு என்னடி டே, மறந்துட்டியா?
சாட்டர்டே.
சரி வா வா குட்டீஸ், இங்கே வாங்கடா. இது அங்கே வச்சுட்டு வந்துடுறேன்.
ஏய், இப்போ எதுக்கு இவங்களெல்லாம் கூப்பிட்ருக்கேன்? ஆமாம், கையில் என்ன பேகு?
அன்றைக்கி தான் சொல்லியிருந்தியே சாட்டர்டே, நான் எல்லாத்துக்கிட்டேயும் கொஞ்சம் காசு கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பேக்ஸு, புக்ஸு, ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடு தான் இது.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
உன் சார்பா இன்னைக்கு உன் கிஃப்டாக இவங்க எல்லாத்துக்கும் கொடுக்குற, ஓகேவா?
ஓகே வாங்கடா, எல்லாத்துக்கும் ஒரு பேக், அது போக துணி பேகும் அங்கே இருக்குது, எல்லாத்துக்கும் எடுத்து தரேன், சரியா?
அக்கா, அன்னைக்கே நான் சொன்னேன் இந்த மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிங்க, சூப்பராக இருக்காருன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம், எந்த நேரத்தில் வாய் முகூர்த்தம் வச்சியோ இந்த நேரத்தில் பழிச்சிருச்சு. சரி ரகு மாமா, நம்ம இவங்களையும் சாப்பிட வச்சுட்டு நம்மளும் சாப்பிட்டு கிளம்பலாமா?
வெயிட் வெயிட்மா, இன்னொரு விஷயம் இருக்குது. அது முடித்த பிறகு எல்லாம் சாப்பிட்டு கிளம்பலாம்.
இன்னொன்னா அது என்ன சர்ப்ரைஸ்?
இப்படி சூடு. ஹாப்பி பர்த்டே my dear பொண்டாட்டி. கேக் கட் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்குறீங்களா?
என்னடா இது, என்னென்னமோ பண்ணுறீங்க, சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கேக் கட் பண்ணி கொடுக்கலாம். நீங்களும் வாங்க, எல்லாருமே சேர்ந்து கட் பண்ணலாம். Happy birthday to you.
Happy birthday to you.
சரி, எல்லாருமே சாப்பிட்டு அவங்க வீட்டுக்கு பார்த்து பத்திரமா போகலாம்.
ஓகேக்கா.
எதுக்கு ரகு இவ்வளோ ஆர்டர் பண்ணியிருக்கேன்? நம்மளே கொஞ்சம் பேர் தானே இருக்கோம். எதுக்கு ரகு இவ்வளோ டிஷ் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க? யார் இவ்வளோ சாப்பிட்றது?
குட்டீஸுங்களும் இருக்காங்களா, அவங்கள அதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்களா? அவங்களுக்கும் தான் சேர்த்து ஆர்டர் பண்ணியிருக்கு. எல்லாருமே சாப்பிட்லாம். மீதி இருந்தால் பார்சல் பண்ணி அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போட்டோம், ஓகேவா? அப்புறம் நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு போவோம்.
என்னமோ பண்ணுங்க ரகு.
மல்லிகா கிட்ட நான் ஆல்ரெடி ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், எதுவும் சமைக்காத, நான் வெளியே இருந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு. நம்ம சாப்பிட்டு இங்கேருந்து இந்த குட்டீஸை கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு போகும்போது மணி எட்டு மணி ஆகிடும். இப்போ எல்லாருமே சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும்ல?
ப்ராப்பராக பிளான் தான் பண்ணியிருக்க போல இருக்கு. ஓகே குட்டீஸ், எல்லாரும் வயிறு நம்ப சாப்பிடுங்க, சரியா?
ஓகேக்கா, நீங்கள் சொன்னாலும் சொல்லலை நான் சாப்பிட்ருவேன்.
தெரியாதடா எங்கே போனாலும்.
ஆமாம் ஆமாம், இவங்க மட்டும் சாப்பிடவே மாட்டாங்க.
சரி சரி, எல்லாம் சாப்பிடுங்க.
சரி காயு, டைம் ஆயிரும், எல்லாரும் சாப்பிட்லாம். ம்.
ஓகே.